Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினோராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். அல்லேலூயா. இதில் பார்த்தோம், யோவான் ஸ்நானன் காலம் முதல் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே யோவான் ஸ்நானன் காலம், அவன் பிறந்து அவன் ஊழியப்பாதையில் வந்து வனாந்திரத்திலே அவன் ஃபஸ்ட்டு அவன் ஊழியமாக சொன்னது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று. அப்போ யோவான் ஸ்நானன் காலம் முதல் இப்போ வரைக்கும் இதுவரைக்கும் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிற காரிய காரியம் என்னவென்றால் பலவந்தம் பண்ணப்படுகிறது. வாங்க தேவனண்டைக்கு வாங்க, பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க, தேவனண்டைக்கு வாங்க வாங்கன்றதான் எல்லாரும் பலவந்தம் பண்ணுகிறார்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பஸ்ஸு ஸ்டாப்பிங், நம்ம பஸ் ஸ்டாப்பில் ஸ்டாப்பிங்கில் நிறைய பேர் நிற்பாங்க. ஒரு பஸ்ஸு வந்து நிற்கும், வாங்க வாங்க பஸ்ஸில் ஏறுங்கன்னு சொல்லி அவங்க கூப்பிடுவாங்க, பலவந்தம் பண்ணுறாங்க, வாங்க வாங்கன்னு. அதில் அடித்து பிடிச்சி பஸ்ஸில் ஏறுறாங்க பார்த்தீங்களா? அவங்க பலவந்தமாக ஏறி அந்த பஸ்ஸில் போய் சேர வேண்டிய இடத்த சேர்றதுக்கு அவங்க ஓடி போய் அந்த இடத்த சுதந்திரிச்சுக்கிறாங்க. அதே போல் பரலோக ராஜ்யம் நம்மளை வாங்க பரலோகத்து வாங்கன்னு பரலோக ராஜ்யம் நம்மளை பலவந்தம் பண்ணுகிறது. அதே போல் நாமும் பலவந்தமாக பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று தாகத்தோடு தேவ ராஜ்யத்துக்கு ஓடுவதற்கு நாம் தாகத்தோடு இருக்கணும். பலவந்தம் பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள். ஆமென். பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணுகிறபடி நம்ம பலவந்தம் பண்ணி தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. வாசித்த வேத வசனத்தின்படி ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள். நாம் எதற்காக அழைக்கப்பட்டோம்? நம் பரலோக பிரஜை, நாம் ஆண்டவரை அறியாத இருளில் வாழ்கிற பிள்ளைகளுக்கு நாம் தேவ ராஜ்யத்தை சொல்லி தேவ ராஜ்யத்துக்குள் வாங்கள், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், நரகத்திலிருந்து தப்பி பரலோகத்தில் தேவ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வாங்க வாங்கன்னு நாம் பலவந்தம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் ஸ்நானனை போல இதுவரைக்கும் பலவந்தம் பண்ணப்படுகிறது. நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். பரலோக ராஜ்யம் நம்ம பலவந்தம் பண்ணப்படுகிறது. வாங்க பரலோகத்திற்கு. நாமும் மற்றவர்களை பலவந்தம் பண்ணுகிறவர்களாக தேவ ராஜ்யத்துக்கு வாங்க, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுங்க, எரி நரகத்துக்கு தப்பி பாவத்திலிருந்து விலகி உத்தமத்திலே பரிசுத்தத்திலே இடுக்கமான வாசலை கண்டுபிடித்து தேவ ராஜ்யத்துக்குள் உட்பிரவேசிக்க வாருங்கள் என்று பலவந்தம் பண்ணுகிறவர்களாக நாம் இருக்கும்போது அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அல்லேலூயா. நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே நீர் எங்களோடு இடைப்படுகிற ஆண்டவரே, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்கிறார்கள், பிடித்துக் கொள்கிறார்கள் என்று பார்க்கிறோம். தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறார்கள், பரலோக ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணி சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் அப்படிப்பட்டவர்களாக எங்களை ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையினாலே நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகத்தில் கரைதிரையற்றவர்களாக ஆண்டவரே உம்மை அதிகமாய் பற்றி கொள்ள உம்முடைய சிந்தையிலே நாங்கள் இருக்க ஆண்டவரே ஜபத்திலும் வேத வாசிப்பிலும் உறுதியாய் தரித்திருந்து பலவந்தம் பண்ணப்படுகிறவர்களாக தேவ ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணி பிடித்து கொள்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரை அப்படிப்பட்ட அபிஷேகத்தினால் நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே. இந்த மே மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வரும் கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே நீ நல்லவர் ஆண்டவரே, நல்லவர் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அப்பா எதற்காக அழைக்கப்பட்டோம் என்பதை அழைப்பை உணர்ந்து அநேகர் ஆண்டவரை அறியாமையில் இருக்கிறவர்கள் ஆண்டவரே, புறஜாதி மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் தேவனுடைய அன்பை உணர்ந்து ஆண்டவரே நித்திய ஜீவனை அவர்களும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் பெற்ற, நாங்கள் ருசித்த அன்பை அவர்களும் ருசிக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையவர்கள் பாக்கியவான்கள் சொல்லி ஆண்டவரே. யோவான் ஸ்நானன் காலத்தில் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது என்று சொன்னது போல மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று வசனத்தின்படியாக ஆண்டவரே மனம் திரும்ப சொல்லி தேவனிடத்தில் திரும்ப சொல்லி உலகத்தின் உலகத்தினூடே வாழ்ந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறவர்களை தேவனை நோக்கி திரும்பி ஓடும்படியாக பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவரே நாங்க மட்டும் சுதந்திரித்துக் கொண்டால் பத்தாது, அநேகர் ஒரு கூட்ட ஆத்துமாக்களை தேவ ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகளாக சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே நாங்கள் ஓயாமல் உழைக்க, உம்முடைய ஊழியத்தை அயராமல் ஊழியம் செய்ய ஆண்டவரே சோர்ந்து போகாமல் ஆண்டவரே எந்நேரம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களாக ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரும் நீர் அப்படியே மாற்ற போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீர் அப்படியே சேகத்துக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.